குருக்ஷேத்ரப் போரின் ஐந்தாம் நாள். நேற்றைய பீஷ்மரின் ஆட்சியால் பாண்டவர்கள் கவலையில் இருந்தனர். ஆனால் இன்று பீமன் தனக்கு கிடைத்த கோபத்தையும் தீர்மானத்தையும் போர்க்களத்தில் வெளிப்படுத்த தீர்மானித்தான். காலை பொழுது. இருதரப்பும் ரணவீதியில் நிற்க, பீமன் இன்று நேரடியாக கௌரவர்களின் மையத்தை தாக்குகிறார். அவன் கண்களில் ஒரு தீ, உரத்தில் ஒரு கர்ஜனை. இந்த யுத்தத்தில் என் சகோதரர்களுக்கு ஒரு சேதமும் வரக்கூடாது என்று தன்னிடம் சொன்னவன் பகைவரை நோக்கி பாய்கிறான். துரியோதனன் பீமன் நெருங்குவதைக் கண்டு தன் சகோதரர்கள் துஷாசனன், விகர்ணன், துர்மர்ஷனன் அனைவரையும் முன்னிலைப்படுத்துகிறான். போர் எரிகிறது. பீமன் அவர்களை மின்னல் போல தாக்குகிறான். அவனின் காதண்டம் சுழன்ற சுழற்சியில் கௌரவர் படையினர் இடது வலம் பறக்கிறார்கள். ஒரே அடியில் பத்து போர் வீரர்கள் வீழ்கிறார்கள். பீமன் இன்றைக்கு அடக்க முடியாத புயல். துரியோதனன் தன் மூத்த போர் வீரர்களை அனுப்புகிறான். சல்ய, விகர்ணன், பூர்ணமய, சித்திரசேனன். ஆனால் பீமனின் பண்பு, அவன் கோபத்தை யாரும் தடுக்க முடியாது. மற்றொரு பக்கம் அர்ஜுனன் கௌரவர் யானை படையை தாக்குகிறான். அவன் அம்புகள் துல்லியமாக பறந்து யானைகள் பதற்றத்தில் சிதறுகிறார்கள். கிருஷ்ணர் ரதத்தை இயக்கும் வேகம் வெறுமனே வியப்பை அளிக்கிறது. பீஷ்மர் இதை கவனித்து தன் படைகளை மீண்டும் ஒழுங்குபடுத்தி பாண்டவர்களை பின்தள்ள முயல்கிறார். அவரின் அம்புகள் இன்னும் பாண்டவர் படையை அழுத்திக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் ஐந்தாம் நாள் முடிவில் பாண்டவர் பக்கம் சிறிய முன்னிலை. அதற்கு ஒரே காரணம் பீமனின் வெடிக்கும் வீரமும் அர்ஜுனனின் அசுர திறமையும். அந்த இரவு கௌரவர்களின் முகாமில் பதட்டம், துரியோதனன் கோபம், பீஷ்மர் அமைதி. மற்றபடி யாரும் அறியாத உண்மை மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதான ஆறாவது நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது.